அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்தின் மீண்டும் ஒரு பக்தி பதிவு. இன்றைக்கி பதிவில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் அதாவது எங்கள் தேனாம்பேட்டை எங்களுடைய பிள்ளையார் கோவிலோட திருவிழா, அந்த மூணு நாள் திருவிழா நடக்குதுங்க. அந்த திருவிழாக்காக ஒரு சிறப்பான இனிப்பு பொருள், அதாவது பிள்ளையார் ரொம்ப பிடித்தமான அந்த லட்டு பிரசாதம் தயார் பண்ணிகிட்ருக்கோம். அந்த பதிவை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போவோம், லட்டை பார்ப்போம் வாங்க. முதல்ல இங்கே இருக்கிற ஒரு சின்ன பிள்ளையாருக்கு இந்த படையில் போட்டு இந்த லட்டை அவருக்கு நாங்கள் சமர்ப்பணம் பண்ணிட்டோம். அப்படியே வாங்க, லட்டு என்னென்ன சைஸில் பிடிச்சிருக்கோம் பிள்ளையாருக்குன்னு இந்த வாட்டி நாங்கள் விநாயகர் சதுர்த்தி ஒரு சிறப்பாக கொண்டாடிருக்கோம். அதுக்கு உண்டான பெரிய லட்டை தான் இங்கே பாருங்கள் ஐயா பிடிச்சிட்ருக்காரு. இவங்க வந்து எங்கள் சமையல் வேலை சிறப்பாக நிறைய வேலைலாம் பண்ணியிருக்காங்க. சிறப்பாக அவருடைய கைத்தரம் பக்குவம் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆகவே அவர் கையால் லட்டுலாம் பிடிச்சிருக்காங்க. மெகா சைஸுங்க, சாதாரண சைஸ்லாம் இல்லை. இங்கே பாருங்கள், லட்டெல்லாம் மெகா சைஸாக இருக்கும். இது வந்து நம்ம அந்த திருவிழா சமயத்தில் பணம் கொடுக்குற உபயதாரர்களுக்கும் அப்புறம் அந்த வர நிர்வாகிகளுக்கும் இந்த லட்டை நாங்கள் பிரசாதமாக கொடுக்க போகிறோம். அதுக்கு உண்டான வேலை தான் நடந்துட்டுருக்கு. பாருங்கள், இது பாருங்கள், இப்போ இங்கெல்லாம் இந்த லட்டெல்லாம் பிடிக்கிற பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அருமையான காட்சியை உங்களுக்கு நாங்கள் காமிக்கணும் இல்லைங்களா? என்ன ஒரு தரமாக செஞ்சுருக்கோம் பாருங்கள். நாங்கள் அதாவது பிரசாதன்றதை விட அதுக்கு என்னென்ன நாங்கள் அந்த முந்திரி, திராட்சை, மற்றபடியாக எல்லா பொருட்களும் சரிசமமாக போட்டு இந்த லட்டை மிக பிரமாதமாக தயார் பண்ணி கொடுக்க போகிறோம். இறைவனுக்கும் இறை உண்ட பிறகு மக்களுக்கும் கொடுக்க போகிறோம். அப்புறம் பிள்ளையாருக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக ஒரு மூணு பெரிய செட்டு, மெகா சைஸ் பெரிய லட்டு இது பிள்ளையாருக்கு மூணு நாள் உற்சவத்துக்கும். அப்படியே பாருங்கள், இன்னும் நிறைய லட்டுலாம் பிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்களேன். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மிகவும் பிரம்மாண்டமான பிரமிப்பான ஒரு அருமையான காட்சி. சரிங்களா? அவ்வளோதாங்க. இறைவன் கூட நம்ம ஐக்கியமாயிட்டோம்னா நம்ம மேலும் மேலும் சிறப்பாக எல்லா வேலையும் செஞ்சுட்டே வருவோம். சரிங்களா? ஓகே, மீண்டும் சந்திப்போம். இப்போ நம்ம இந்த பதிவுக்கு முடிகிற நேரம் வந்துச்சு. அவ்வளோதாங்க. இத்துடன் பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து.